இந்த கதையை கேட்டாலே கணவன் மனைவிக்குள்ள புரிதல் அதிகமாகும்ன்றது பெரிய நம்பிக்கை. அக்னி சாட்சியா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ஒரு கணவன் மனைவி கைய பிடிக்கும் போது நம்ம தான் சிறந்த தம்பதியினர் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த திருமண சடங்கு நடைபெறுது. அப்படி உண்மையிலேயே சிறந்த தம்பதியினரா திருமணமான எல்லாருமே இருக்காங்களா? உண்மையிலேயே சிறந்த தம்பதிகள்னா யாரு, எப்படி இருக்கணும் அப்படின்னு மகாபாரதத்துல ஒரு அழகான கதை இருக்கு. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல அருணி முனிவர் வேதங்களை கற்பிக்க கூடிய ஒரு ஆசிரமத்தை நடத்தி வாழ்ந்துட்டு வந்தாரு. இந்த அருணி முனிவருக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் சுஜாதா. அருணி முனிவருடைய ஒரு சீடர் தான் கஹோதர். இந்த கஹோதர் அருணி முனிவருடைய மகளான சுஜாதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்க திருமண வாழ்வின் அடையாளமா சுஜாதா கருவுற்றிருந்தாங்க. சுஜாதாவுடைய கருவுல இருக்கக்கூடிய குழந்தை வேதங்களை கேட்டுட்டே இருக்கும். தன்னை சுத்தி நடக்கக்கூடிய பாராயணத்தை கவனிச்சுட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல ககுதா வேதங்களை சரியா உச்சரிக்க தவறிட்டாரு. இத கவனிச்ச கருவுல இருக்கக்கூடிய குழந்தை பேச ஆரம்பிச்சது. வேத புத்தகங்கள்ல இந்த மாதிரி கிடையாது, அது வேற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லவும் ககுதாவுக்கு கோபம் வந்துருச்சு. கருவுல இருக்கக்கூடிய நீ இன்னும் வெளியே கூட வரல, என்னுடைய வேதங்களை தப்புன்னு சொல்றியா? நீ பிறக்கும் போது எட்டு குறைகளோட பிறப்ப அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த சாபத்தின் விளைவா குழந்தை எட்டு கோணல்களோட பிறந்தது. அதனால அந்த குழந்தைக்கு அஷ்டவக்ரர் அப்படின்ற பெயர் வந்தது. இப்படி பிறந்த அஷ்டவக்ரர் தன்னுடைய ஊனத்தை எந்த காலத்திலையும் பொருட்படுத்தாம பல இடங்களுக்கு பயணம் பண்ணி தன்னுடைய வேத கல்விய மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஜனகருக்கு ஞானம் கிடைக்கிறதுக்கு அஷ்டவக்ரருடைய பங்கு ரொம்பவே பெருசு. இந்த மாதிரி அவருடைய புகழை பத்தி பேசிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட அஷ்டவக்ரர் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அவருக்கு எப்படி எப்படி ஒரு ஆசை வந்தது தெரியுமா? அவருடைய ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே வதன்யா அப்படின்ற ஒரு ரிஷி ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு மகள் இருந்தது. அவங்களுடைய பெயர் சுப்ரபா. இந்த சுப்ரபாவை பார்க்கவும் தான் அவருக்கு ஆசை வந்தது. ஏன் தெரியுமா? சுப்ரபா பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருப்பாங்க. அவங்க சிரிப்பே ரொம்ப நல்லா இருக்கும். பூலோகத்துல இப்படி ஒரு அழகான பெண்ணை எங்கேயுமே பார்க்க முடியாது. சிறந்த ஆடை ஆபரணங்கள் இல்ல, ஆனா அவங்க சிரிப்பு ஒன்னே போதும், ஆயிரம் பேருடைய மனச கவர்ற அளவுக்கு சக்தி உடையதா இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். அஷ்டவக்ரருக்கு சுப்ரபாவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை ரொம்பவே இருந்தது. வதன்யா முனிவர் கிட்ட நேராவே போய் கேக்குறாரு. வதன்யா முனிவர் தன்னுடைய மகளை குடுக்கறதுக்கு முன்னாடி அஷ்டவக்ரருக்கு ஒரு நிபந்தனை கொடுக்கிறாரு. அது என்னன்னா, அஷ்டவக்ரரே, நீங்க வடக்கு நோக்கி பயணம் பண்ணணும். அங்க நீங்க நிறைய விஷயங்களை பாப்பீங்க. முதல்ல இமயமலை வரும். அங்க ருத்ரர் வசிக்கக்கூடிய பீடபூமி இருக்கும். அது மட்டுமா, அங்க பல்வேறு வண்ண வண்ண மலர்கள், பித்தளையால செய்யப்பட்ட இசை கருவிகள் அப்படின்னு அந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப தெய்வீகமா இருக்கும். அந்த இடத்துலதான் சிவபெருமான் இருக்காருன்னு நம்ம எல்லாரும் நம்புறோம். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போனீங்கன்னா நீல நிறத்துல மேக கூட்டம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வசீகரமான காட்டை பாப்பீங்க. அந்த காட்டுல மகாலட்சுமி மாதிரி தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பெண் துறவி இருப்பாங்க. அவங்களுடைய பேர் தான் தீட்சை. நீங்க அவங்கள பார்த்து மரியாதையா வணங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்றதை என்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் என்னுடைய மகளை நான் உங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுப்பேன். இந்த நிபந்தனைக்கு உங்களுக்கு சரி அப்படின்னா உங்களுடைய பயணத்தை நீங்க தொடரலாம் அப்படின்னு சொன்னாரு. அஷ்டவக்ரர் சொல்றாரு, இந்த நிபந்தனை தானே, கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன், இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டவக்ரர் அங்கிருந்து கிளம்புறாரு. முதல்ல அஷ்டவக்ரர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாரு வடக்கு திசை நோக்கி. நேரமாக ஆக கொஞ்ச நேரத்திலேயே சித்தர்கள் இருக்கக்கூடிய இமயமலைக்கு போயிட்டாரு. இமயமலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு புண்ணிய நதிய பாக்குறாரு. அந்த நதியுடைய பெயர் பாகுதா. நெடுந்தூரம் பயணத்துல வந்ததுனால அஷ்டவக்ரர் அந்த பாகுதா நதியில இறங்கி நீராடிட்டு வெளியில வந்து அவருக்கு ரொம்ப களைப்பா இருந்தது. தர்ப்பை புல்ல பரப்பி அதுலயே கொஞ்ச நேரம் படுத்து அயர்ந்து தூங்கி ஓய்வெடுத்தாரு. இப்படியே இரவு பொழுது போயிருச்சு. மறுபடியும் பகல் பொழுதுல எழுந்து அதே பாகுதா நதியில நீராடி பக்கத்துல இருக்கக்கூடிய மரக்கட்டைகள் எல்லாம் எடுத்து ஹோம நெருப்பு மூட்டி வேதங்களை ஓதி அவர் தினசரி செய்யக்கூடிய வழிபாட செஞ்சாரு. அதுக்கப்புறம் அவரு கைலாயத்தை நோக்கி புறப்பட்டு போனாரு. அந்த சமயத்துல தங்கத்தாலான கதவு ஒன்ன பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, இது குபேரனுடைய இடம் அப்படின்னு. அஷ்டவக்ரரை பார்த்த யட்சர்கள் ரொம்ப மரியாதையோட வரவேற்த்தாங்க. குபேரனும் வேகமா வந்து அஷ்டவக்ரரை மரியாதையோட உள்ள கூட்டிட்டு போய் தன்னுடைய இருக்கையிலேயே அமர வச்சாரு. குபேரன் சொல்றாரு, அஷ்டவக்ரரே, என்னுடைய இடத்துக்கு நீங்க வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நாங்க அதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அப்போ சொல்றாரு, இங்க நடனம் ஆடுறதுக்கு நிறைய அப்சரஸ் பெண்கள் இருக்காங்க, இசைக்கருவி மீட்டுறதுக்கு கந்தர்வர்கள் இருக்காங்க. நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா இங்க நடன நிகழ்ச்சி நடத்துவோம் அப்படின்னு சொன்னாரு. நடன நிகழ்ச்சி ஆரம்பமாகட்டும் அப்படின்னு உடனே அஷ்டவக்ரர் சொல்லிட்டாரு. அப்சரஸ் பெண்களான ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லாரும் நடனமாட கந்தர்வர்கள் நிறைய பேரு இசைக்கருவி மீட்டினாங்க. அந்த நடனத்துல அஷ்டவக்ரர் அப்படியே மெய் மறந்து போயிட்டாரு. குபேரனுடைய உபசரிப்புனாலையும் இந்த நடன நிகழ்ச்சினாலையும் மகிழ்ந்து போன அஷ்டவக்ரர் தன்னை சுத்தி நடக்கிறத அப்படியே மறந்து போயிட்டாரு. கிட்டத்தட்ட அப்படியே ஒரு வருட காலம் போயிருச்சு. அப்பதான் குபேரன் அஷ்டவக்ரர் கிட்ட சொல்றாரு, இது என்னுடைய இடம். இந்த இடத்துக்கு நீங்க வந்து சிறப்பு பண்ணது நான் பெற்ற பெரும் பாக்கியம் தான்னு சொல்லுவேன். நீங்க இங்க வந்து ஒரு வருட காலம் ஆயிருச்சு. உங்களுடைய நோக்கம் வேற அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க நீங்க வந்ததுனால நடன நிகழ்ச்சியில நீங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்வு இன்னும் தொடரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதை நிறைவேற்றி வைக்கிறது என்னுடைய கடமை. நான் என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க, அத கண்டிப்பா நான் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அஷ்டவக்ரர் சொல்றாரு, இங்க நடக்கக்கூடிய நடன நிகழ்ச்சினால நான் மெய் மறந்து போயிட்டேன். என் மனம் கோணாதபடி நீங்க கவனிச்சுக்கிட்டீங்க. ஒரு வருட காலம் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. நான் இங்க இருந்து கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அஷ்டவக்ரர் குபேரனை ஆசிர்வாதம் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி போனாரு. அடுத்து அஷ்டவக்ரர் போகணும்னு நினைச்ச இடம் கைலாயம். அவரு சுப்ரபாவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக வதன்யா முனிவர் கொடுத்த நிபந்தனைப்படி அவருடைய பயணத்தை ஒண்ணு ஒன்னா மேற்கொள்றாரு. கைலாயத்துக்கு சாதாரணமா போயிட முடியுமா என்ன? கல்லும் முள்ளும் அந்த இடத்தை கடக்கவே அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அவர் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறப்போ எப்படியாவது சிவபெருமானையும் உமாதேவியையும் சேர்ந்திருக்கிறத பாத்துறணும், சுப்ரபாவும் நானும் சிவனும் உமாதேவி மாதிரி வாழணும்னு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு மனசுலயே நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு நடந்து போறாரு. ஒரு வழியா கைலாயத்துல சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனாரு. அங்க ஒரே புகை மண்டலமா இருந்தது. தெய்வீக உணர்வு ஏற்பட்டது. அந்த புகைக்குள்ள சிவபெருமானும் உமாதேவியும் சேர்ந்து அமர்ந்திருக்கிற அந்த கண்கொள்ளா காட்சிய அஷ்டவக்ரர் பாக்குறப்போ அவருடைய கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. தன்னையே அறியாம மெய் மறந்து அந்த இடத்துல ரொம்ப நேரம் அமர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தாரு. சிவபெருமானுடைய தரிசனம் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த மலைய மூன்று முறை சுத்தி வராரு. இரவு பகல், குளிர் வெயில் மழை, உண்ண உணவு குடிக்க நீர்னு எதையுமே பொருட்படுத்தாம எப்படியாவது சுப்ரபாவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு மனதார நினைச்சு மலைய சுத்தி வந்தாரு. மூன்று முறை சுற்றி வந்துட்டு மறுபடியும் தன்னுடைய பயணத்தை தொடர்றாரு. நெடுந்தூரம் பயணம் பண்ண அவரு ஒரு அழகான காடை பாக்குறாரு.
எல்லா பருவங்கள்லயும் கிடைக்கக்கூடிய பழங்களும் காய்களும் அந்த காட்டுல இருந்தது. நிறைய பறவைகள் பறந்துட்டு இருந்தது. அந்த காடே ரொம்ப ரம்மியமா இருந்தது. மண் சூழ்ந்த காடு அப்படின்னு நினைச்சு உள்ள நடந்து போயிட்டு இருந்தாரு. அங்க பல ஏரிகளும் குளங்களும் இருந்தது. அது எல்லாத்தையும் பார்க்க பார்க்க அவருடைய மனசுக்கு ரொம்ப இதமா இருந்தது. இப்படிப்பட்ட இடத்துல ரத்தினங்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு மாட மாளிகைய பாக்குறாரு. குபேரனுடைய மாளிகை தங்கத்தால இருந்தது. அதுவே ரொம்ப வியக்கும் வண்ணமா இருக்கும். ஆனா இப்போ அவரு பார்க்கக்கூடிய மாட மாளிகை ரொம்பவே விலை உயர்ந்த ரத்தினங்களால அலங்கரிக்கப்பட்டதா இருந்தது. எப்படி பார்த்தாலும் குபேரனுடைய அரண்மனையை விட இது பல மடங்கு உயர்வாவே தெரிஞ்சது. அந்த மாட மாளிகை மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய மலைகளும் ரத்தினங்களால நிறைக்கப்பட்டிருந்தது. அங்க இருக்கக்கூடிய தேர்கள் எல்லாம் ரத்தினங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கொஞ்ச தூரம் நடந்து போனாரு. அப்போ கீழே இருக்கிறது மண்ணுன்னு நினைச்சா மண்ணினுடைய நிறத்துல இருந்த வைரங்கள், வைரங்கள்ல நடந்து போய் ரத்தினங்களால ஆன அலங்கரிக்கப்பட்ட மாட மாளிகை முன்னாடி போய் நிக்கிறாரு. இங்க நான் விருந்தினர் வந்திருக்கேன், யாராவது உள்ள இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இந்த குரலை கேட்கவும் உள்ள இருந்து ஏழு அழகான கன்னி பெண்கள் வெளியில வந்தாங்க. ஏழு பேருமே வசீகர தோற்றத்தோட இருந்தாங்க. என்னவோ தெரியல, இந்த ஏழு கன்னி பெண்களை பார்க்கவும் அஷ்டவக்ரருடைய மனசுல இருந்த அமைதி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. தனக்குள்ள அமைதியை இழக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அஷ்டவக்ரர் தன்னுடைய மனச கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்படுத்தி மறுபடியும் அமைதி நிலைக்கு வந்து சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் அஷ்டவக்ரர் அந்த அரண்மனைக்குள்ள போறாரு. அந்த அரண்மனைக்குள்ள போன உடனே முதல்ல அவரை பார்த்தது வெள்ளை நிற புடவையோட நிறைய ஆபரணங்கள்லாம் அணிஞ்சுக்கிட்டு ஒரு வயதான பெண்மணிய பாக்குறாரு. அந்த பெண்மணிய பார்த்த அஷ்டவக்ரர் உனக்கு நல்லது உண்டாகட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாரு. அந்த வயதான பெண்மணியோ அஷ்டவக்ரர் அமர்றதுக்கு ஒரு அழகான இருக்கைய கொடுத்தாங்க. அஷ்டவக்ரர் சொல்றாரு, ஞானமும் மன அமைதியும் இருக்கிறவங்க மட்டும் இங்க இருக்கட்டும், மத்த எல்லாரும் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லவும் அந்த ஏழு கன்னி பெண்களும் உள்ள போயிட்டாங்க. அஷ்டவக்ரரும் அந்த வயதான பெண்மணி மட்டும் அந்த இடத்துல இருந்தாங்க. அஷ்டவக்ரருக்கு தேவையான உணவு உபசரணைகள் எல்லாத்தையும் அந்த வயதான பெண்மணியே ரொம்ப நல்லா பார்த்து கவனிச்சுக்கிட்டாங்க. இப்படியே பகல் நேரம் போய் இரவு நேரம் வந்தது. அஷ்டவக்ரர் சொல்றாரு, இரவு நேரம் வந்துருச்சு, கொஞ்ச நேரம் அயர்ந்து தூங்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அந்த வயதான பெண்மணி அஷ்டவக்ரருக்கு ஒரு படுக்கைய தயார் பண்ணி கொடுத்தாங்க. கொஞ்ச தூரம் தள்ளி அதே அறையில அவங்களுக்கும் ஒரு படுக்கை இருந்தது. அந்த பெண்மணி அதுல படுத்துக்கிட்டாங்க. நேரமாக ஆக நள்ளிரவு நேரம் வந்துச்சு. அந்த வயதான பெண்மணி குளிர்ல நடுங்கிற மாதிரி பாசாங்கு பண்ணி அஷ்டவக்ரருடைய படுக்கையிலே வந்து படுத்துக்கிட்டாங்க. அஷ்டவக்ரரை தழுவிக்கிட்டாங்க. அப்பதான் அவருக்கு இந்த பெண்ணினுடைய நோக்கம் சரியில்லைன்னு புரிஞ்சுது. பெண்ணே, உன்னுடைய இடத்துல போய் படுத்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த பெண் கேட்கவே இல்லை. அப்போ அஷ்டவக்ரர் சொல்றாரு, எந்த ஒரு ஆணும் வேற ஒருத்தரோட திருமணமான பெண்ணை அணுகிறது சரி கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த பெண் சொல்றாங்க, நான் ஒன்னும் திருமணமான பெண் கிடையாது, நான் ஒரு சுதந்திர பெண் அப்படின்னு சொல்லவும் அஷ்டவக்ரர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எந்த பெண்ணும் சுதந்திர பெண் கிடையாது. ஒரு பெண் திருமணத்துக்கு முன்னாடி தந்தையுடைய அரவணைப்புல இருக்காங்க, திருமணத்துக்கு அப்புறம் கணவருடைய அரவணைப்புல இருக்காங்க, வயதான காலத்துல மகனுடைய அரவணைப்புல இருக்காங்க. இப்படி ஒரு பெண் ஆணினுடைய அரவணைப்புல இருந்துகிட்டே இருக்கிறதுனால தன்னுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அப்படிதான் இருக்காங்க. அதனால எந்த பெண்ணும் சுதந்திர பெண்ணா இருக்கவே முடியாது. அந்த மாதிரிதான் நீனும் சுதந்திர பெண்ணா இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. அஷ்டவக்ரரே, உங்களுக்கு அதுதான் பிரச்சனைனா அதையும் நான் சொல்றேன். நான் ஒரு பிரம்மச்சரிய பெண், எனக்கு திருமணமே ஆகல. இங்க இருக்கக்கூடிய வட திசையில என்னெல்லாம் இருக்கோ, ரத்தன குவியல், மாட மாளிகை எல்லாத்துக்கும் நான் தான் ராணி. என்ன நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டா என் கூட இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய மாட மாளிகைகள், ரத்தினங்கள், வைர வைடூரியங்கள் எல்லாத்துக்கும் ராஜா நீங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி அஷ்டவக்ரருக்கு எவ்வளவோ ஆசை வார்த்தைகள் காட்டிட்டே இருந்தாங்க. அந்த சமயத்துல அஷ்டவக்ரர் அந்த பெண்ணினுடைய கை கால்களை பாக்குறப்போ அதுல அருவருக்கத்தக்க கூடிய சில புள்ளிகள் இருந்தது. அஷ்டவக்ரர் நினைக்கிறாரு, இந்த பெண் இந்த அரண்மனையுடைய தெய்வமாதான் இருக்கணும். ஏதாவது சாபத்தினால இப்படி புள்ளிகள் அவங்களுடைய உடம்புல ஏற்பட்டிருக்குமா? ஆனா இதுக்கான காரணத்தை இந்த சமயத்துல நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது அவ்வளவு முறையா இருக்காது அப்படின்னு மனசுலயே நினைச்சிட்டு அஷ்டவக்ரர் அந்த பெண்மணி கிட்ட பேசுறாரு. பெண்ணே, நீ சொல்ற எல்லாத்துக்கும் நான் கட்டுப்பட்டேன்னா வதன்யாவுடைய மகளை நான் எப்படி திருமணம் செஞ்சுக்க முடியும்? இதெல்லாம் நல்லதுக்கா? என்னுடைய மனசுல சுப்ரபா மட்டும்தான் இருக்கா. அவளை தவிர வேற யாரையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் வந்த நோக்கமே உன்னை பாக்குறதுக்காக இல்ல, தீட்சைன்ற பெயருடைய பெண்ணை பார்த்துட்டு வர்றதுக்காக தான் என்ன அனுப்பி வச்சிருக்காங்க. அவ எங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த வயதான பெண்மணி அழகான கன்னி பெண்ணா மாறினா. அவளை பார்த்த அஷ்டவக்ரருக்கு அதிர்ச்சியா இருந்தது, வியப்பா இருந்தது. என்ன இவ அழகான பெண்ணா மாறிட்டா? ஏன் இவ்ளோ நாள் முதுமை தோற்றத்துல இருந்தா, இப்ப ஏன் கன்னி பெண்ணா மாறி போயிருக்கா? இதுக்கப்புறம் என்னென்ன வடிவத்தை எடுக்க போறான்னு தெரியலையே. எது எப்படியோ நான் எந்த நேரத்திலையும் என்னுடைய கட்டுப்பாட்டை இழக்கவே மாட்டேன். அப்படி இருந்ததுனாலதான் எனக்கு நன்மை இருக்கு. நான் என்னைக்குமே வாய்மை உடையவனா ஒருங்கிணைஞ்சு வாழ்வேன் அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டாரு. அஷ்டவக்ரர் நினைச்சா சாபம் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அஷ்டவக்ரரை அணுக முடியுது அப்படின்னா இந்த பெண்ணுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்கணும்னு புரிஞ்சுகிட்ட அஷ்டவக்ரர் கேக்குறாரு, நீ ஏன் உன்னுடைய வடிவத்தை மாத்திக்கிட்ட? உண்மைய மட்டும் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அந்த பெண் சொல்றா, சொர்க்கத்துல இருந்தாலும் பூமியில இருந்தாலும் மனிதனுக்கு காமம் அப்படின்ற ஆசை என்னைக்குமே நீங்காது. உங்களுடைய மனோபலத்தால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட காம உணர்வை நீங்க அடக்கிக்கிட்டீங்க. நான் இந்த வடை திசையுடைய புள்ளிதான். ஒளி வடிவத்துல இருக்கக்கூடிய நான் பெண்ணினுடைய உருவத்துல இப்போ உங்க முன்னாடி நிக்கிறேன். வதன்யா முனிவர் சொன்ன தீட்சை நான் தான். உங்களுடைய செயலால இந்திரன் முதலான தேவர்கள் கூட நிறைவடைஞ்சு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் கூட ஒரு ஆண்மகன் இருக்க முடியுமா அப்படின்னு நினைச்சாங்க. நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வதன்யா முனிவர் உங்களை சோதிக்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சாரு. அவர் என்ன நினைச்சாரோ அதை தான் நான் இப்போ நிறைவேற்றி வச்சிருக்கேன். யாராலையும் உங்களுடைய மனோபலத்தை சோதிக்கவே முடியாது. நீங்க இப்போ பாதுகாப்பா உங்களுடைய இடத்துக்கு போகலாம். சந்தோஷமா வதன்யாவுடைய மகளான சுப்ரபாவை திருமணம் செஞ்சுக்கலாம். உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அந்த பெண் அஷ்டவக்ரரை ஆசிர்வதிக்க, அஷ்டவக்ரர் பதிலுக்கு அந்த பெண்மணிய ஆசிர்வதிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அஷ்டவக்ரர் தன்னுடைய இல்லத்துக்கு திரும்பி வராரு. தன்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாருடைய அனுமதியோட வதன்யா முனிவரை தேடி போறாரு. அஷ்டவக்ரர் வதன்யா முனிவரை வணங்கி தன்னுடைய பயணத்தை பத்தி சொல்றாரு. நீங்க சொன்ன மாதிரியே வடக்கு நோக்கி நான் பயணத்தை மேற்கொண்டேன். வடதிசை தேவிய பார்த்தேன். ரொம்ப அன்போட நான் வரவேற்கப்பட்டேன் அவங்களால. உங்களுடைய பெயரை சொன்னாங்க. எனக்கு பல சோதனையும் போதனையும் செஞ்சாங்க. அவங்களுடைய ஆசிர்வாதத்துக்கு அப்புறம் தான் நான் இங்க திரும்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே முனிவருக்கு ரொம்பவே சந்தோஷம். வடதிசை தேவியே சந்தோஷப்பட்டதுக்கு அப்புறமா இனி எனக்கு என்ன தயக்கம்? என்னுடைய மகளுடைய கரம் உங்களுக்கு தான். சீக்கிரமே உங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகும் அப்படின்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே அஷ்டவக்ரருக்கும் சுப்ரபாவுக்கும் நல்ல நாள்ல திருமணம் நடந்தது. வடதிசை ராணி சொன்ன மாதிரியே அவங்க திருமண வாழ்வின் அடையாளமா அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அஷ்டவக்ரரும் சுப்ரபாவும் தன்னுடைய குழந்தையோட ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. இதெல்லாம் எதனால நடந்தது தெரியுமா? வதன்யா முனிவர் அஷ்டவக்ரரை சோதிக்கணும்னு நினைச்சாரு. திருமணம்னா என்ன, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே வாழ்வோம் அப்படின்னு வாய் வழியா உறுதிமொழி எடுக்கிறது திருமணம் கிடையாது. அந்த சோதனையில அவரு எத்தனையோ பொன் பொருள் மாட மாளிகை அழகான பெண் அப்படின்னு எத்தனையோ அதை பாக்குறாரு. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் அஷ்டவக்ரர் சுப்ரபாவை மனசுல நினைக்கிறத விடவே இல்லை. எவ்வளவு அழகான பெண்ணா இருந்தாலும், எவ்வளவு வசதியான பெண்ணா இருந்தாலும், சுப்ரபா ஏழை வீட்டு பெண்ணாவே இருந்தாலும் சுப்ரபா தான் தனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப உறுதியா இருந்தாரு இல்லையா? இததான் திருமணத்துக்கு ஏற்கக்கூடிய உறுதிமொழின்னு சொல்லுவாங்க. எந்த சூழ்நிலையிலுமே அஷ்டவக்ரர் மனச கட்டுப்பாடோட வச்சிருந்தாரு. அதனாலதான் வதன்யா முனிவர் அஷ்டவக்ரருக்கு தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சு கொடுத்தாரு.
இந்த மாதிரி இருக்கிறவங்க நீடூழி வாழ்வாங்க அப்படின்னு மகாபாரதத்துல அனுசாசன பருவத்துல சொல்லப்பட்டிருக்கு. பாத்தீங்களா, ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்னு அஷ்டவக்ரர் பல சோதனைகளை தாண்டி சிவபெருமான் உமாதேவிய பார்த்து மெய்சிலிர்த்து போய் அவங்கள மாதிரி வாழணும்னு முடிவு பண்ணி சிவபெருமானுடைய துணையோட எல்லா சோதனைகளையும் வெற்றிகரமா முடிச்சு அஷ்டவக்ரர் சுப்ரபாவை கரம் பிடிச்சு நீடூழி வாழ்ந்து காமிச்சாரு. அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சிவபெருமான் உமாதேவி மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருந்தா என்னைக்கும் சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு மகாபாரதத்துல அனுசாசன பருவத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.